கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகிற. Thank you, thank you. இன்னைக்கு எல்லா பிரதோஷம் போய் கும்பிடுங்க. சனி பிரதோஷம் ரொம்ப முக்கியமானது. அஞ்சனை மைந்தன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாக. வாங்க விஜயலக்ஷ்மி. இன்னைக்கு நீங்கள் பூரா சிவ தியானம் செய்யணும். இன்னைக்கு நிரஞ்சன் சிவ தியானம் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஒன்றும் வேண்டாம், நமசிவாய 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 சொன்னாலே போதும். ஹிரி நமசிவாய ஹிரி நமசிவாயன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எந்த காரியம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியம் நடக்கும். ஹிரி நமச்சிவாய, ஹரிக்கு பதிலாக ஹிரி, ஹிரி நமச்சிவாய ஹிரி நமச்சிவாயன்னு சொன்னால் நினச்ச காரியம் நடக்கும்.
சுந்தர காண்டம் என்று பெயர். ஐம் நமசிவாய, I'm நமசிவாய, I'm நமசிவாய 108 தடவை உங்கள் குழந்தைகளை சொல்ல சொன்னால் படிப்பு நல்லா வரும். உங்கியூ நமசிவாய, உங்கியூ நமசிவாய சொன்னால் நோய் வராது. சிங்வங் நமசிவாய, சிங்வங் நமசிவாய, சிங்வங் நமசிவாய சொன்னால் கடன் தீரும். லைக் முதலில்னு எழுதியிருக்கேன். ஆனால் லைக் எழுதினவங்க என்ன சுவையா அமுதே செந்தாம் 4 பேர் வந்திருக்காங்க. அப்போ 4 லைக்கு போடணும்ல. 50 வியூஸ் பார்க்குறாங்க. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. உதவி உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யற்பான். சிவகாம சுந்தரி வணக்கம்மா, வணக்கம். இன்னைக்கு எல்லாமே லேட்டு. தேவி கொலுவிருக்கும் வீடு அருள் மேவும் விளையாடும் திருவே. அனுமார் வந்து மணக்கோலத்தில் இருக்கிற படம் அரிதாக கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி அனுமனை நீங்கள் வணங்கினால், மணக்கோலத்தில் இருக்கிற அனுமனை வணங்கினால் திருமண தடை விலகும்.